அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலம் மாவட்டம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இரண்டு மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்களுக்கு கம்மிங் சண்டே இன்னும் ஒரு நாளில் எழுத்து தேர்வு வந்து நடக்க போகுது, நாளைய மறுநாள். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு எல்லோரும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு ஓரளவுக்கு நம்ம வந்து ரிவிஷன் பண்ணியிருப்போம். இருந்தாலும் வந்து லாஸ்ட் டைமில் நம்ம இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து டிடெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆகும் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது. ஸோ அதனால தான் இந்த கொஷின்ஸ்லாம் எடுத்து நம்ம ரெகுலராக வந்து போட்டு வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் 4 பார்ட்டை வந்து போட்டிருக்கோம். இது 5வது பார்ட் வீடியோ. ஸோ ஃபுல்லாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பதிவாளர் அலுவலகத்தில் கூடுதல் பதிவாளர் நிலையில் எத்தனை பணியிடங்கள் உள்ளன? 4. பதிவாளர் அலுவலகத்தில் கூடுதல் பதிவாளர் நிலையில் 4 பணியிடங்கள் இருக்குது. தலைமைச் செயலகத்தில் கூட்டுறவுத்துறையின் எந்த துறையின் கீழ் வருகிறது? கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை. தலைமைச் செயலகத்தில் கூட்டுறவு எந்த துறையின் கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை. கூட்டுறவு சங்க பணியாளர்கள் ஊதியம் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது? சங்க நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பணியாளர் நலன் ஒழுங்கு நடவடிக்கை, ஓய்வூதிய பலன் ஆகியவை நிறுவன மேலாண்மையில் எந்த பிரிவில் வரும்? அலுவலக பிரிவு. வல்லுநர் மேலாண்மை என்பது எது? நுண்ணறிவு திறன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம லாஸ்ட்டாக 2-3 கேள்விகளை வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எது மேல் நோக்கி செல்லும் செய்தியாகும்? களப்பணியாளர்கள் ஆலோசனை. கூட்டுறவில் முடிவுகள் எவ்வாறு எடுக்கப்படுகின்றன? பெரும்பான்மை உறுப்பினர் கருத்துப்படி. துணைப்பதிவாளர் விவகார எல்லை எது? கோட்டம். அலுவலக ஆணை என்பது என்ன? அலுவலகத்தின் தலைமை ஆணை. வட்டார பதிவாளர் யார்? கள அலுவலர். இணைப்பதிவாளர் அலுவலகத்தில் எத்தனை துணை பதிவாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள்? 2. இணைப்பதிவாளர் அலுவலகத்தில் எத்தனை துணை பதிவாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள்னு பார்த்தீங்கன்னா 2. கூட்டுறவு சார்பதிவாளரின் உயர் அலுவலருக்கு உயர் அலுவலர் யார்? இணைப்பதிவாளர். கூட்டுறவு சார்பதிவாளருடைய உயர் அலுவலருக்கு உயர் அலுவலர் வந்து இணைப்பதிவாளர். கோப்புகள் எத்தனை வகையாக முடிவு கட்டப்படுகின்றன? 5. அடுத்த கேள்வி, அலுவலக நிர்வாகி எனப்படுபவர் தலைவர், துணைத் தலைவர். தலைமை நிர்வாகி என்பவர் மேலாண்மை இயக்குனர் இல்லாத போது செயலாளர். துணைப்பதிவாளர் அலுவலகம் யாரால் ஆய்வு செய்யப்படும்? இணைப்பதிவாளர். உறுதிமொழி பத்திரத்தை எழுதி தருவது யார்? கடன் பெற்றவர். மாற்றுமுறை ஆவணச்சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1881. பாராளுமன்றம் என்பது எதை குறிக்கும்? குடியரசுத் தலைவர் மற்றும் 2 அவைகள். அடிப்படை கடமைகள் எத்தனை? 11 கடமைகள். கட்டளை நீதி பேராணை மனு இவருக்கு எதிராக தாக்கல் செய்ய முடியாது. தனிநபர். ஆட்கொணர்வு நிதி பேராணை யாருக்கு எதிராக தாக்கல் செய்ய முடியும்? அரசு, தனிநபர். அடிப்படை உரிமையிலிருந்து 1978 சட்டப்பூர்வ உரிமையானது எது? சொத்துரிமை. இறுதி தணிக்கை என்பது யாது? ஓராண்டு தணிக்கை. கூட்டுறவு தணிக்கை எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். உள் தணிக்கை மேற்கொள்வது யார்? சங்கப் பணியாளர். தணிக்கையில் இ வகுப்பில் வரும் சங்கம் எதை குறிக்கிறது? செயலிழந்த சங்கம். மத்திய கூட்டுறவு வங்கியை தணிக்கை செய்வது யார்? தணிக்கை நிறுவனம்.
இறுதி கணக்குகள் மற்றும் இணைப்புகளை தயாரிக்கும் பொறுப்பு யாருடையது? தலைமை நிர்வாகியுடையது. குடியரசுத் தலைவரின் குறைந்தபட்ச வயது என்ன? 35. மேலவை தலையிடாத சட்ட முன்வரைவு எது? பணம். பாராளுமன்றம் கூடுவதற்கான அதிகபட்ச கால இடைவெளி என்ன? 6 மாதம். சட்ட முன்வரைவு எத்தனை வகைப்படும்? 4. சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்கு மதிப்பு அதிகமுள்ள மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். சட்டமன்ற உறுப்பினருடைய வாக்கு எண்ணிக்கை அதிகமுள்ள மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம். அதிகமான சட்டமன்ற தொகுதியும் வந்து அங்கே தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்களில் பயன்படுத்தப்படும் கொள்கைகள் இரட்டை பதிவு கொள்கைகள். ஒரு குறிப்பிட்ட கணக்கின் அனைத்து பரிமாற்றங்களும் எங்கே பதிவு செய்யப்படுகின்றன? குறிப்பிட்ட கணக்கின் கீழ். கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் மற்றும் விதிகளின்படி நடத்தப்பட்ட தணிக்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சட்டப்பூர்வ தணிக்கை. எண்கணித துல்லியத்தை டேஸ் தயாரிப்பதன் மூலம் சரிபார்க்கலாம். சோதனை இருப்பு நிலை கணக்கு. ஊதியங்கள் டேஸுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நேரடி செலவுகளுக்கு எடுத்துக்காட்டு. நிறுவனத்தின் அனைத்து கணக்குகளும் பராமரிக்கப்படும் புத்தகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பேரேடு. ஒரு குறிப்பிட்ட கணக்கின் அனைத்து பரிமாற்றங்களும் எங்கே பதிவு செய்யப்படுகின்றன? குறிப்பிட்ட கணக்கின் கீழ். ரோச்டேல் உலகத்தின் முதல் கூட்டுறவு மாதிரி. கூட்டுறவு சங்கத்தில் மூலப்பதிவு புத்தகம் எது? ரொக்க புத்தகம். கூட்டுறவு பங்கு நிறுமத்தின் மேலாண்மை இயக்குநர்கள் குழு. டேஸ் அறிக்கையிலிருந்து சங்கம் இறுதி கணக்குகளை தயாரிக்கிறது. வரவு மற்றும் செலவுகள். ஒரு சங்கத்தின் ஜனநாயக அமைப்பில் முக்கிய இடத்தை பெற்றிருப்பவர் தலைவர். கூட்டுறவு கொள்கைகள் டேஸ் மாநாட்டில் வகுக்கப்பட்டுள்ளன. மான்செஸ்டர். அமுல் என்பது ஆனந்த் மில்க் யூனியன் லிமிடெட். மத்திய கூட்டுறவு வங்கி காணப்படும் இடம் வருவாய் மாவட்டம். ஸோ எத்தனை மத்திய கூட்டுறவு வங்கி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டுறவு சட்டத்திற்கான குழு 1987 டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. அர்த்தநாதீஸ்வரன் குழு. மாதிரி கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் 1991 டேஸ் கமிட்டியால் பரிந்துரைக்கப்பட்டது. பிரம் பிரகாஷ். இந்தியாவின் முதல் கடன் கூட்டுறவு சங்கங்கள் சட்டத்தை உருவாக்கிய குழுவின் தலைவர் எட்வர்ட் லா. முதல் கூட்டுறவு கடன் கூட்டுறவு சங்கங்கள் கேட்டிருக்காங்க. சட்டத்தை உருவாக்கியவர் எட்வர்ட் லா. இந்திய அரசியலமைப்பின் 7வது அட்டவணையில் கூட்டுறவு சேர்க்கப்பட்டது. தலைமைச் சங்கம் என்றால் மாநில அளவில் உள்ள சங்கம். நானும் ஒரு கனவு கண்டேன் என்ற புத்தகத்தை எழுதியவர் வர்கீஸ் குரியன். தேசிய பால் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர் 26. வர்கீஸ் குரியன் எதனுள் தொடர்புடையவர்? வெள்ளை புரட்சி. SGSYயின் விரிவாக்கம் ஸ்வர்ண ஜெயந்தி கிராம் சேவா ரோஸ்கர் யோஜனா. கூட்டுறவின் கொள்கைகள் கடைசி திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு 1995.
எந்த வகையான முதலீடு அதிக வட்டியை தரும்? நீண்ட கால வைப்பு தொகை. இந்தியாவில் பின்பற்றப்படும் வங்கி முறை கிளை வங்கி. RTGS என்பது real time gross settlement. So இந்த RTGS எந்த ஆண்டு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது, யார் நடைமுறைப்படுத்தினாங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தொடக்க கூட்டுறவு சங்கத்தினை அமைக்க தேவையான உறுப்பினர்கள் எண்ணிக்கை 25. ஸோ 25 உறுப்பினர்கள் வேணும் கூட்டுறவு சங்கத்துக்கு தேவையான உறுப்பினர்கள். ஸோ நம்ம டிடெக்ட் பண்ண வேண்டிய கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா, அதிகமாக பால் உற்பத்தி செய்கிற நாடு எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது இந்த RTGS அப்புறம் வந்து BHIMன்னு சொல்லப்படுற இந்த பீம் அது வந்து எப்போ வந்து அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு அதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து IFSC கோடு. ஸோ IFSC கோடுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கோடை வந்து நமக்கு வந்து கொடுக்குற அந்த கோடை கொடுக்குற நிறுவனம் எது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரீசெண்டாக உள்ள இந்த கேள்விகள்லாம் தான் கேட்பாங்க. இந்த ATM பற்றின இன்ஃபர்மேஷன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக வீடியோவை தரேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டிஆர்பி இன்னும் ஒரே நாட்களில் எக்ஸாமினேஷன் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ ஒரு நாளில் உங்களால் என்னத்தை வந்து இதில் கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அது வரைக்கும் வந்து கவர் பண்ணி படிங்க. ஸோ ரிவிஷன் பண்ணுங்கள். இது வரைக்கும் படித்தது வந்து உங்களால் மறந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ ஓவராலாக அப்படி இருக்குது அப்படின்னா ஒன்றும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். கொஷின் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களால் ஆன்சர்ஸ் பண்ண முடியும். அதனால் ஃபுல்லாக வந்து திங்க் பண்ணாமல் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதை கொஞ்சம் யோசித்து படிங்க. ஸோ LAST TIME இந்த கரண்ட் ஈவெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துக்கலாம். தொடர்ந்து வந்து சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ளே வந்து நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.